வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பனி பணியார ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாழைப்பழம் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் காலத்தில் வந்து குழந்தைகளுக்கு வந்து ப பச்சை வாழைன்னு சொல்லுவாங்க. இது கொடுத்தா குளிர்ச்சியாக இருக்கும் வெயில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் எங்கள் குழந்தைக்கு இந்த வாழைப்பழத்தை கொடுத்தா அதை சாப்பிடவே மாட்டேன்ட்டான். என்னென்னா பணியாரமாக செஞ்சு கொடுத்து பார்க்கலாம் அவன் சாப்பிட்றானா இல்லையான்னு சொல்லிட்டு நாங்கள் இதை செய்ய போகிறோம். செய்யறதுக்கு நம்ம எடுத்துருக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாழைப்பழம், சர்க்கரை கால் கப்பு, கோதுமை மாவு, ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் மட்டும் எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு வாழைப்பழத்தையும் தொளிச்சு பிளேட்டில் போட்டு போகிறோம். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இந்த வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இப்போ இந்த பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இது எப்படி நம்ம வந்து பணியாரம் சுடுறதுக்கு வந்து கலக்கணும், பேஸ்ட் கலக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது ஒரு பாத்திரத்தில் இந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே ஊற்றிக்கோங்க. தேவையான சர்க்கரை வந்து இப்போ கலக்க போகிறோம். கால் கப் சர்க்கரை பவுடர் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பவுடர் வந்து உள்ளே சேர்த்திக்க போகிறோம். பவுடரும் ஏலக்காய்.
சர்க்கரை வந்து பவுடராக அரைச்சி வச்சு இப்போ போட போகிறோம்.
அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட கோதுமை மாவு இருந்ததுன்னா கொஞ்சம் கலக்கிக்கலாம். இதுக்கப்புறமா தேங்காய் துருவி வச்சோம் இல்லைங்களா, தேங்காய் தூள் தேங்காய் தூள் நம்ம வீடியோவில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுங்க. தேங்காய் துருவி வச்ச தேங்காய் தூ தூள் மட்டும் உள்ளே சேர்த்திக்க போகிறோம். தேங்காய் தூள் சேர்த்திக்க போகிறோம். இது அப்படியே வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கடைய போகிறோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நனைஞ்சு ஒரு தோசை மாவு ஸ்டேஜுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி இது பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறமா பணியாரக்கல்லை வந்து லோ ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ண போகிறோம். இந்த பணியாரத்தில் வந்து எண்ணெய் எண்ணெய் வந்து ஊற்ற போகிறோம்.
அப்பா அப்பா அப்பா.
அதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சிருந்த அந்த பேஸ்ட் எடுத்து இந்த பணியார கல்லில் வந்து போட போகிறோம்.
விடணும். எவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ என் பையன் பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை கொடுத்து சாப்பிடவே இல்லை. இந்த மாதிரி பணியாரம் செஞ்சு கொடுத்தோடனே அவன் என்ன பண்ணுறான், வே வேக வேகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம நீங்களும் உங்கள் குழந்தைக்கு இதே மாதிரி வாழைப்பழம் சாப்பிடலன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க வந்து ஈஸியாக அவங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் வந்து இதை எவ்வளோ விரும்பி சாப்பிட்றான்னு நீங்களே பாருங்கள். சாப்பிடுங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்களும் செஞ்சு கொடுத்து குழந்தைகளை சாப்பிட வைங்க. பச்சை வாழைப்பழமாக கொடுத்ததுனால சாப்பிடல. நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா பிருத்திவி? டேஸ்ட்டாக இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா?
எப்படி இருந்துச்சு? எப்படி இருக்கு?